மீண்டும் தென் மாவட்டங்களில் இந்த இரண்டு தினங்களுக்கெல்லாம் மூன்று படுகொலைகள் வந்து நடந்திருக்கு. நேற்றைய முன்தினம் இரவு கோவில்பட்டியில் தேவர் சமூகத்தை சார்ந்த இரண்டு நபர்கள் வந்து இரட்டை கொலை வந்து நடந்திருக்குது. கேட்டுக்கிறோம். அதே போல் நேற்று இரவு வந்து பார்த்தீங்கன்னா அருந்ததியர் சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞரை வந்து வண்ணார் சமூகத்தை சார்ந்த இளைஞரை வந்து வெட்டி படுகொலை செஞ்சுருக்காங்க.
அது யார் என்னன்றது
அது என்ன ரீசன் கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா WhatsAppல ஏதோ வந்து அந்த சமூகத்தை ரொம்ப கொச்சையாக இழிவாக ஏதோ சார்ந்திருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்களுக்கு நான் ஒரு அன்பான வேண்டுகோளாக வச்சுக்கிறேன்.
நான் பேசுறதா வந்து
உங்கள் கூட பிறந்த சகோதரனா உங்கள் காலை தொட்டு கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு இந்த இன்ஸ்டாகிராமில் போயிட்டு பழிக்கு பழி எடுப்போம், திருப்பி திருப்பி வெட்டுவோம் குத்துவோம் அப்படின்னு அதில் போயிட்டு கமெண்ட் பண்ணுறது, இந்த பதிலுக்கு வீடியோ போடுறது, ஒரு ஆள் ஃபோட்டோ போட்டு இன்னொரு ஃபோட்டோ போட்டு வந்து இது இந்த மற்ற சமூகங்களை வெறுப்பேற்றுற மாதிரி டைலாகை போடுறது, தயவு செஞ்சு இதெல்லாம் விட்டுருங்க. இதில் என்ன உங்களுக்கு கிடைக்கிது நான் தெரியாம. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் தினேஷ் மலர். இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, நேற்று இரவு சிவகாசியில் அருந்ததி சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞர் வந்து வெட்டி படுகொலை வந்து செய்யப்பட்டிருக்காரு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, WhatsAppல ஏதோ வந்து மாற்று சமூகங்களை வந்து இழிவாக ஏதோ பேசுனதாக வந்து சொல்லப்படுது. அது வண்ணார் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் வந்து வெட்டி படுகொலை செஞ்சதாக வந்து சொல்லப்படுது. நேற்றைய இரவுக்கு முதல் நாள் இரவு வந்து பார்த்தீங்கன்னா தேவர் சமூகத்தை சார்ந்த இரண்டு நபர்கள், அதாவது கோவில்பட்டி அருகே வந்து வெட்டி படுகொலை வந்து செய்யப்பட்டிருக்காங்க. அது என்ன காரணம் என்னன்றது இன்னும் முழுமையாக வந்து வரலை. ஒருவேளை என்ன பிரச்சனைன்றது தெரில. அது தெரிஞ்சால் நம்ம வந்து அடுத்த காணொலி வேணால் நம்ம பதிவு பண்ணுவோம். மெயினாக இந்த காணொலி நான் எதுக்காண்டி பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, தொடர்ந்து தென் மாவட்டங்களில் படுகொலை என்பது அரங்கேறிக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த சோசியல் மீடியாக்களில் இளைஞர்கள் வந்து தேவையில்லாமல் அவதூறு பேசுறது வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பதிவு பண்ணிட்டு வரீங்க. அது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் மெயினாக நம்ம இளைஞர்கள் வந்து ரொம்ப தேவையில்லாத விஷயங்கள்லாம் பிரச்சனையை உருவாக்குறீங்க. அது சம்மந்தமான காணொலி தான் இது. மூவேந்தர் மீடியாவுக்கு எந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்தீங்களோ அதே ஆதரவு வந்து இந்த பாண்டி டிவி கொடுங்க. ஏன்னா மூவேந்தர் மீடியா வந்து இந்த மூன்று மாதங்களுக்கு வந்து சரியாக நம்ம வந்து வீடியோ போட முடியாது. என்ன காரணம் அப்படின்றது முன்னாடியே நான் சொல்லியிருந்திருப்பேன். அதாவது அண்ணன் பிரபாகரனோட ஃபோட்டோ பின்னாடி பயன்படுத்துறதுனால நம்மளோட மானிட்டேஷன் வந்து மூணு மாதத்துக்கு வந்து தடை செஞ்சுட்டாங்க. மூணு மாதம் தடை செஞ்சனால அதில் நம்ம என்னதான் வீடியோ போட்டும் ஒரு பயனும் இல்லை. அப்படினால வந்து அதில் அவ்வளோவா வீடியோ வராது. மூவேந்தர் மீடியாவுக்கு எந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்தீங்களோ அதே ஆதரவை இந்த பாண்டி டிவிக்கும் கொடுங்க. எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணீங்களோ அதே சப்போர்ட்டை இந்த பாண்டி டிவிக்கும் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்ற ஒன்று அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு, மீண்டும் தென் மாவட்டங்களில் இந்த இரண்டு தினங்களுக்கெல்லாம் மூன்று படுகொலைகள் வந்து நடந்திருக்கு. நேற்றைய முன்தினம் இரவு கோவில்பட்டியில் தேவர் சமூகத்தை சார்ந்த இரண்டு நபர்கள் வந்து இரட்டை கொலை வந்து நடந்திருக்குது. அது யார் என்னன்றது வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. என்ன மோட்டிவ்ன்றது இன்னும் முழுமையாக வெளியே வரலை. அதே போல் நேற்று இரவு அருந்ததியர் சமூகத்தை வண்ணார் சமூகத்தை சார்ந்த இளைஞர் வந்து வெட்டி படுகொலை செஞ்சதாக வந்து சொல்லப்படுது. கிட்டத்தட்ட ஒரு ஐந்து நபர்கள் சேர்ந்து ஆளை கூட்டிகிட்டு போய் வெட்டினதாக வந்து சொல்லப்படுது. தொடர்ந்து தென் மாவட்டங்களில் இது போன்ற படுகொலைகள் அரங்கேறிக்கிட்டே இருக்குது. இது வந்து எந்த சமூகத்தை சார்ந்தவங்க இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டாலும் சரி, சரிங்களா? ஏன்னா இதற்கு முன்னாடி கோவில்பட்டியில் நேற்றைய முன்தினம் இரவு வந்து நடந்த படுகொலையில் அந்த குற்றச்செயலில் யார் ஈடுபட்டாலும் சரி, எந்த சமூகத்தை ஈடுபட்டாலும் சரி, சொந்த சமூகமாக இருந்தாலும் இந்த காவல்துறையும் அரசும் கடுமையான சட்டத்தின் கீழ் வழ வழக்குகளில் பிணையில் வெளியில் வராத அளவுக்கு குறுகிய காலங்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து தண்டனை பெற்றுக் கொடுக்கணுன்றதை கேட்டுக்கிறோம். அதே போல் நேற்று இரவு வந்து பார்த்திங்கன்னா அருந்ததி சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞரை வந்து வண்ணார் சமூகத்தை சார்ந்த இளைஞரை வந்து வெட்டி படுகொலை செஞ்சுருக்காங்க. அது என்ன ரீசன் கேட்கும்போது வந்து பார்த்திங்கன்னா WhatsApp_ல் ஏதோ வந்து அந்த சமூகத்தை ரொம்ப கொச்சையாக இழிவாக ஏதோ பேசுனதாக வந்து சொல்லப்படுது. அவங்களும் வார்ன் பண்ணிவிட்டாங்களா, மறுபடியும் மன்னிப்பு கேட்குறன்ற பேரில் வந்து ரொம்ப மறுபடியும் இழிவாக பேசி நக்கலாக பேசுனதாக வந்து சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரில. இது ஏன் நம்ம சொல்ல வரோம்னா, WhatsApp_லயோ ஃபேஸ்புக்லேயோ இல்லை இன்ஸ்டாகிராம்லேயோ இது போன்ற வன்மமான பேச்சுகள், ஒரு சமூகத்தை வந்து ரொம்ப மட்டமாக இழிவாகக்கூடிய பேச்சுகள் வந்து இதில் என்ன நம்ம சாதிக்க போகிறீங்க அப்படின்றது தெரியல. இது வந்து அந்த சமூகத்துக்கு மட்டும் நான் சொல்ல வரல. குறிப்பாக இந்த காணொலி நான் போடுறதுக்கான நோக்கம் வந்து மெயினாக தேவேந்திர குல வேளாண் சமூக இளைஞர்கள், முதல் இந்த இன்ஸ்டாகிராமில் பயணிக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. உங்களோட நலனுக்காண்டி தான் நாங்கள் அதை வந்து சொல்கிறோம், சரிங்களா? தேவேந்திர குல வேளாண் சமூகத்தை சார்ந்த இளைஞருக்கு மட்டும் சொல்லலை, பிற சமூக இளைஞருக்கு நம்ம சொல்லலாம். அதை ஏற்றுக்கிறவங்க ஏற்றுக்கிறட்டும், ஏற்றுக்கிறாதவங்க போயிடட்டும். தயவு செஞ்சு முதல்ல நான் சார்ந்திருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்களுக்கு நான் ஒரு அன்பான வேண்டுகோளை வச்சுக்கிறேன். உங்கள் கூட பிறந்த சகோதரனா உங்கள் காலை தொட்டு கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு இந்த இன்ஸ்டாகிராமில் போயிட்டு பழிக்கு பழி எடுப்போம், திருப்பி திருப்பி வெட்டுவோம், குத்துவோம் அப்படின்னு அதில் போயிட்டு கமெண்ட் பண்ணுறது, இந்த பதிலுக்கு வீடியோ போடுறது, ஒரு ஆள் ஃபோட்டோ போட்டு இன்னொரு ஃபோட்டோ போட்டு வந்து இந்த மற்ற சமூகங்களை வெறுப்பேற்றுற மாதிரி டைலாக் போடுறது, தயவு செஞ்சு இதெல்லாம் விட்டுருங்க. இதில் என்ன உங்களுக்கு கிடைக்குது நான் தெரியாம தான் கேட்குறேன். இல்லை அந்த மாதிரி இன்ஸ்டாகிராமில் நீங்கள் போடுறனால உங்களுக்கு ஏதாவது இன்கம் ஏதாவது கிடைக்குது? அப்போ யூடியூப்ல வந்து ஒரு சில வீடியோ அப்டேட் பண்ணால் கூட அதில் ஏதோ ஒரு சின்ன ஒரு ரெவன்யூ இருக்குது, இன்கம் இருக்குது. இல்லை இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் போகிறீங்களா, இதில் என்ன உங்களுக்கு கிடைக்குது? ஏன் இந்த மாதிரி தவறுகள் வந்து இளைஞர்கள் வந்து செய்கிறீங்க? நீங்கள் ஒரு வீடியோ போடுறீங்க, அதுக்கு ம மற்ற சமூகம் வந்து உங்கள் ஆள் இல்லை நாங்கள் அப்படி ஓட்டணும் இப்படி ஓட்டணும், அவன் கமாண்டில் போகிறான், அதுக்கு பதிலாக நீங்கள் கமாண்டில் வந்து கேவலமாக சண்டை போடுறீங்க. இது என்ன நம்ம இளைஞர்கள் வந்து நீங்கள் என்ன சாதிக்க போறீங்க? அதில் சண்டை போட்டோ இல்லை அதில் வன்முறையை தூண்டியோ இல்லை அதில் அவன்கிட்ட போய் சண்டை போட்டோ இதில் என்ன நீங்கள் சாதிக்க போறீங்க? தயவு செஞ்சு ஒரு தொழில் நடத்துறீங்க இல்லைனா ஒரு தொழிலில் முன்னேறன்றதை முன்னுவாங்க. ஒரு படிக்கக்கூடிய இளைஞர்களை கல்வியில் முன்னேறன்றுவாங்க. உங்களுக்கு சாதி மேலே எந்த அளவுக்கு பற்றோ வெறின்னு கூட வச்சுக்க, நான் பல காணொலியில் அதான் சொல்லி, அந்த வெறியை வந்து உன்னோட தொழிலில் காட்டு, உன்னோட கல்வியில காட்டு. அரசியலை நம்ம முன்னேறணும், நம்ம அரசியல் தலைமைகளை ஒருங்கிணைக்கணும், இயக்கங்களை ஒருங்கிணைக்கணும். இதுல ஏதாவது காட்டு, ஏதாவது எதாவது முனைப்பு காட்டு, அது நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ தொடர்ந்து தென் தமிழகத்தில் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து ஒரு எம்எல்ஏ கூட ஆக முடியல, ஒரு எம்பி ஆக முடியல. அண்ட் ஜான் பாண்டியன் எங்கிட்ட ஒரு அரசியல் நடக்குது. இவங்களை நம்ம ஒருங்கிணைக்கிறதுக்கு என்ன வேலையை எடுப்போம், அதை ஒற்றுமைப்படுத்துறதுக்கு என்ன நம்ம சொல்லுவோம், தலைவர்களுக்கு எந்த மாதிரி கோரிக்கை வைப்போம், அவங்களை எப்படி வந்து ஒரு நிலையில நிக்கிறதுக்கு ஏற்படும், அந்த மாதிரி விஷயங்களை கருத்தை பதிவு பண்ணுங்க.
அதை விட்டு விட்டு இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் போனாலே அப்படியே நமக்கே பைத்தியம் பிடிக்குது. இதனால தான் இன்ஸ்டாகிராம் பக்கமே நம்ம வர்றது கிடையாது. முன்ன டிக்டாக்ன்ற ஒரு தலை இருந்துச்சு, அது நல்லா ஆரம்பத்தில் நல்லா போய்கிட்டே இருந்தாலும் பின்னாடி வரும்போது அது நிறைய சாதி பிரச்சனைகள், நிறைய சிக்கல்கள், நிறைய மோட்டிவு, ஒரு பக்கம் நல்ல விஷயங்கள் பேசப்பட்டாலும் ஒரு பக்கம் சாதி ரீதியான பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ அதனால தான் நம்ம எங்கள் என்னை போன்ற ஆட்கள்லாம் நாங்கள் வந்து இன்ஸ்டாகிராம் பக்கமே அவ்வளோவா வர்றதே கிடையாது. இதனால எதுவும் தேவையில்லாம மறுபடியும் வந்துக்கிட்டு எவனா ஒருத்தன் பேசுவோம், அதுக்கு பதில் நம்ம ஒன்று சொல்லுவோம், அதை பார்த்தா மேற்கொண்டு மேற்கொண்டு மறுபடியும் இந்த மாதிரி தேவையில்லாம பொதுத்தளத்தில் சண்டை ஓடுறமாங்கிறத இந்த நம்ம இன்ஸ்டாகிராம் பக்கத்துலேயே நம்ம வர்றது கிடையாது. எப்பயாவது ஒரு டைம் உள்ள வந்து பார்ப்பேன், பார்த்தா இன்ஸ்டாகிராமில் மெசேஜில் நிறைய இளைஞர்கள் வந்து ரெக்வஸ்ட் கொடுத்துருப்பாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ரெக்கார்டு போட்டு விட்டுருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்ப்பாங்க. பார்த்துட்டு அவங்களுக்கு ரிப்ளை மட்டும் பண்ணிவிட்டு பேசாமல் வந்துடுவேன். இன்ஸ்டாகிராம் திறந்தாலே இதானா, பழிக்கு பழி எடுப்போம், பழிக்கு பழி வெட்டுவோம் அப்படின்னு நீங்கள் தேவையில்லாமல் போடுறது. நம்ம தொடர்ந்து பாதிக்கப்பட்டு இருக்கோம். அது கொஞ்சமாவது உங்களுக்கு வருத்தம் இருக்கா? இல்லை உங்கள் குடும்பத்தில் வந்து இப்படி ஒருத்தர் இறந்துருந்தா இப்படி தான் நீங்கள் வந்து பதிவு பண்ணிட்டு இருப்பீங்களா? ஆ? தம்பி செத்த அந்த புதைச்ச அந்த மண்ணு கூட என்ன காயலை. என்ன எதுக்கு நமக்கு வந்து இந்த வீண் வாய்ச்சவிடாலும் வீண் பேச்சு எதுக்கு? ஆ? தயவு செஞ்சு இளைஞர்கள் வந்து சிந்திங்க. நம்ம அரசியல் ரீதியாக எப்படி முன்னெடுக்கிற வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வந்து நம்ம அரசியல் எப்படி முன்னேற போகிறது, அது சம்பந்தமாக ஏதாவது விழிப்புணர்வு சம்பந்தமான காணொலிகள் வந்து பதிவு பண்ணுங்க. இல்லை அது சம்பந்தமாக எழுதி ஏதாவது ஒரு பதிவு பண்ணுங்க. நம்ம மக்களை ஒருங்கிணைக்கிறதுக்கான வேலையை ஏதாவது பண்ணுங்க. ஆ? நீங்கள் மறுபடியும் மறுபடியும் இன்னொன்னோட நீங்கள் கேட்பீங்க, அண்ணே நாங்கள் மட்டும் அந்த விஷயத்த பண்ணுறோம், எதிர் கம்யூனிட்டி வந்து பண்ணுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க. எதிர் கம்யூனிட்டி பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க அரசியல் பலத்தில் அதிகமாக இருக்காங்க, பண பலத்தில் அதிகமாக இருக்காங்க, சமூக ஒற்றுமையில் பலமாக இருக்காங்க. நீங்கள் எதில் கரெக்டாக இருக்கீங்க? அப்போ அவங்க பண்ணுவாங்க. ஆயிரத்தெட்டு பண்ணாலும் அவங்க எந்த ஓட்டையிலாவது அவங்க வெளியே வருவாங்க. ஆ? நான் இதை முன்னாடி கூட ஒரு காணொலி தீபக் பாண்டியன் படுகொலை செய்யப்பட்ட பழிக்கு பழி ஒருத்தர் முகநூலில் போட்ட இளைஞர், அந்த பையனை அரெஸ்ட் பண்ணி ஜாமீனே கொடுக்கல தெரியுமா? ஒன்றும் இல்லை, முகநூலில் வந்து போட்டேன் பழிக்கு பழி தொடரும் அப்படின்னு ஒரு போஸ்ட்டை போட்டு விட்டு போஸ்ட்டோ வீடியோவோ ஏதோ ஒன்று அந்த தம்பி பண்ணியிருக்கேன். சைபர் கிரைம் எடுத்து அந்த தம்பி மேலே வந்து வழக்கு திறந்துட்டாங்க. கிட்டத்தட்ட பத்து நாளாக வந்து ஜாமீன் கொடுக்கல, பத்து நாளாக பன்னெண்டு நாளாக ஜாமீன் கொடுக்கல. நான் இன்னும் அதுக்கப்புறம் நான் விசாரிக்கலை. நம்மளும் அங்கிட்ட ஒரு சில வேலைகள் இருந்தாலும் நம்ம விசாரிக்கலை. எதுக்கு இந்த வீண் விராப்பு? கேட்டால் எதுக்கு அப்படி பதிவு பண்ணாப்புல இந்த மாதிரி போடக்கூடாதுன்னு தெரியாத அவங்கள்ட்ட நம்ம கேட்டால் எங்கனே ஆர்வ கோளாறுல இப்படித்தானே தெரியாமல் போட்டுறாங்க. எல்லாருமே வந்து அதை புரிஞ்சுக்கிற தன்மையில் என்ன ஏதோ ஒரு வே வேகத்தில் போட்டு அவர் வேணுக்குன்னு பண்ணலை, அறியாமையில் போட்டதின் விளைவு இன்னைக்கு அவர் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் ஜெயிலில் போய் கிடக்கணும்னு அவருக்கு என்ன தலையெழுத்தா? இல்லை அங்கே போய் கழிச்சு வரதுங்க நமக்கு என்ன தலையெழுத்தா? ஆ? உங்களுக்கு உண்மையிலே சமூக உணர்வு இருக்கா? தம்பி தீபக் பாண்டியனோட அந்த இறப்பு வந்து உங்களை ஏற்றுக்க முடியாது. முடிஞ்சால் அந்த குடும்பத்துக்கு ஏதாவது உதவி செய்யலாம். இல்லையா அடுத்து நம்ம களப்போராளி எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு பாதுகாப்புக்கு உங்களால் முடிஞ்ச ஏதாவது பண்ணலாம். அதை விட்டு விட்டு மறுபடியும் மறுபடியும் இந்த மீடியாவில் போயிட்டு பழிக்கு பழி தொடரும், திருப்பி வெட்டுவோம், உங்களால் நாங்கள் இப்படி வெட்டினோம், எங்கால் இப்படி வெட்டுறோம், இது தேவையா நமக்கு? அது என்ன நமக்கு கிடைக்குது? ஏன் வந்து நம்ம இளைஞர்கள் வந்து இப்படி இருக்கீங்கன்னு எனக்கு சத்தியமாக புரியல. நிறைய பேர் மறுபடியும் மறுபடியும் எனக்கு தொடர்பு பண்ண, அண்ணே இன்னமும் இன்ஸ்டாகிராமில் இப்படிலாம் நம்ம இளைஞர்கள் பண்ணுறாங்கண்ணே, இது சம்மந்தம் ஒரு காணொலி போடுங்கண்ணே அப்படிங்கிறாங்க. எவ்வளோதான் சொன்னாலும் அது நீங்களாக பார்த்து புரிஞ்சுக்கணும். என்னோட தம்பிகளா, என்னோட அண்ணன்களா, என்னோட சகோதரர்களா நான் உங்கள்கிட்ட ஒரு ரிக்வஸ்ட்டாக கேட்குறேன், தயவு செஞ்சு அந்த மாதிரியான விதிகள் வேணாம், சரிங்களா? இன்றைக்கி நம்மள்கிட்ட அரசியல் படுறோம், அதிகார பலம் இருந்தால் மட்டும்தான் எதையுமே நம்ம சாதிக்க முடியும். நம்ம எல்லாத்துலேயுமே நீங்கள் நல்லா எடுத்துக்கோங்க. நம்ம சமூகம் வந்து எந்த விஷயத்தில் வந்து ஒரு வலுவாக இருக்குன்னு காட்டுங்க. எதுல தெரியுமா வலுவாக இருக்கிறீங்க? ஒரு ஆள் படுகொலை செய்யப்பட்டு அவரோட இறுதி ஊர்வலத்தில் தான் வலுவாக நிற்கிறீங்க. அந்த இறுதி மரியாதை செலுத்தும் போது தான் வலுவாக நிற்கிறீங்க. மற்ற டைம் எந்த இடத்துலையுமே நிற்கிறது கிடையாது. ஓட்டாவும் நிற்க மாட்டேங்கிறீங்க, ஆ கட்சியாகவும் நிற்க மாட்டேங்கிறீங்க. நான் வந்து உங்களுக்கு எப்படி நான் வந்து நம்ம இளைஞர்களை வந்து நல்வழிப்படுத்தி நம்ம கொண்டு வர போகிறோம்னு எங்களுக்கு ஒன்றுமே புரியலை. இன்றைக்கி நம்ம சமூகத்தில் தலைவரெல்லாம் பல பேர் வந்து குறை சொல்கிறீங்க. ஆ உங்களையெல்லாம் இப்படியே சொல்லி சொல்லி அவங்களும் வந்து இனிமேல் இவங்க இப்படி தாண்டா அப்படின்றனால எதுக்கு இவங்களுக்கு இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் அவங்க ஒதுங்கிட்டு போன மாதிரி தெரியுது நமக்கார. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நம்மளோட அரசியல் அதிகாரம் பெறணும், சரியா? அதற்கு நம்ம எந்த மாதிரி விஷயங்களை முன்னெடுக்கணும்? கட்சி இயக்கம் பாகுபாடு இன்றி இன்னைக்கு எப்படா அண்ணன் எப்படா காலியாவேன் திண்ணை எப்படா பிடிக்கலான்ற நிலையில இன்னைக்கு நிறையா சூழல்கள் வந்து இருந்துகிட்டு இருக்குது, சரியா? அதனால் வந்து அடுத்த காணொலியே வந்து புதிய தமிழக கட்சியை சார்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தை சார்ந்தாலும் சரி, அவங்க வருத்தப்பட்டாலும் பரவாயில்ல, இனி திட்டினாலும் பரவாயில்ல, நீ அடித்தா கூட பரவாயில்ல, அடுத்து போடக்கூடிய காணொலி கண்டிப்பாக அவங்க வந்து உணரணும், சரிங்களா? ஏன்னா நீ நீங்கள் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களோ இல்லை வந்து அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களோ வந்து ஒரு எம்எல்ஏ எம்பி கூட ஆக முடியாது, எங்களுக்கு மன வருத்தமாக இருக்குது. இது நீங்கள் வேணும்னா வந்து எங்கள்கிட்ட பணபலம் இருக்குது, நாங்கள் வசதி வாய்ப்பாக இருக்கோம், நீங்கள் வேணால் பெருமை இருக்கலாம். ஆனால் உங்கள் ஒரு நம்ம சமூகத்தில் ஒருத்தர் எம்எல்ஏ இல்லையே, இவங்களுக்குள்ள இப்படி கருத்து முரண்பாடுகளை சண்டை விட்டுக்கிறாங்களே, இவர் அவங்க குறை சொல்கிறாங்க, அவங்க இவங்களை குறை குறை சொல்கிறாங்களே, இந்த மாறி மாறி நடந்துட்டு இருக்குதே, நம்ம எப்போ இந்த சமூகம் வந்து அரசியலாக போக போகுது, இவங்களை எப்போ நம்ம வந்து ஒரு எம்எல்ஏ எம்பியாக பார்க்க போகிறோன்ற அந்த ஏக்கத்தில் அந்த சமூகம் போயிட்டு இருக்குது. ஒவ்வொரு ஆளையும் நாங்கள் குறை சொன்னோம், என்ன காரணம்? நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு இடத்துல இருந்தால் இந்த விஷயங்களே நடக்க வாய்ப்பே கிடையாது. சின்ன சின்ன இயக்கங்களாக அழிஞ்சு போகும். அதனால் வந்து இந்த அரசியலை நம்ம இது வரைக்கும் எதனால் தோத்துக்கிட்டே இருக்கிறோம், எப்படியெல்லாம் தோக்கப்படுறோம், என்ன காரணத்தினால வந்து இந்த சமூக அரசியலில் ரொம்ப பின்னோக்கி போயிருக்கு அப்படின்ற பற்றி நான் அடுத்த காலில் வந்து தெளிவாக வந்து நான் பதிவு பண்ணுறேன். அதனால் வந்து சமூக வலைத்தளங்களில் தயவு செஞ்சு மீண்டும் நம்ம இளைஞர்கிட்ட ஒரு அன்பான வேண்டுகோளாக உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கிட்டு தயவு செஞ்சு தவறான கருத்துக்களை பதிவு பண்ணாதீங்க, சரிங்க? தேவையில்லாமல் முரண்பாடான உருவாக்குற விஷயத்த, அவன்கிட்ட போய் கொச்சையாக பேசுகிற விஷயத்த தயவு செஞ்சு விட்டுருங்க. அவனுக்கு ரிப்ளை வந்து நீங்கள் அசிங்கமாகவே எதுவும் பண்ணாதீங்க. அவன் சப்போஸ் உனக்கு ஒரு தவறான பேட் கமெண்ட் போடுறானா டெலீட் பண்ணிட்டு பேசாமல் விட்டுருங்க. இப்போ எனக்கே வந்து அதை நான் பலமுறை சொல்லியிருப்பேன். என்னோட ஒரு கருத்து போட்டேன்னா என்னை நல்ல விதமாகவும் திட்டுவான், கேவலமாகவும் திட்டுவான், என்னை எந்த அளவுக்கு காயப்படும் எல்லா இதையும் திட்டுவான். முடிஞ்ச மட்டும் அதில் வந்து டீசெண்டாக பதிவு பண்ண முடிஞ்சுன்னா பார்ப்பேன், இல்லையா அதை ரிமூவ் பண்ணிட்டு பேசாமல் விட்டுருவேன்.
இதைத்தான் நான் முன்னெடுக்கிறேன். நம்ம ஒவ்வொரு ஆளுக்கும் பதில் கொடுத்துக்கிட்டோம் இல்லை வந்து இந்த வந்து எழுதிட்டுக்கிட்டோம் பதிலுக்கு பதில் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம்னா ஒரு பயனை அடைய போகிறது கிடையாது. அதனால் நம்ம இளைஞர்கள் வந்து தயவு செஞ்சு இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வந்து இந்த மாதிரி தவறான செயல்கள் வந்து ஈடுபடாதீங்க. உங்களோட நலனு தான் சொல்கிறேன். பாதிக்கப்பட்டதுக்கு பிறகு அண்ணே நான் அப்படி ஒரு இதை பண்ணேன், இதை நடந்துருச்சுனே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. அதுக்கப்புறம் வருத்தப்பட்டு ஒரு பயனும் இல்லை. உங்களோட நலனுக்காண்டி தான் ஒவ்வொரு காணொலியிலும் வந்து நம்ம இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு விஷயத்தில் இல்லைனாலும் அடுத்ததில் புரிஞ்சுக்குவீங்க, அதுக்கு அடுத்த விஷயத்திலாவது புரிஞ்சுக்கன்னு தான் உங்களுக்கு அட்வைஸாக பண்ணுறோம். அதனால் புரிஞ்சு நடந்துக்கங்க. தொடர்ந்து இந்த தேவர் சமூகத்தில் இருந்த படுகொலையாக இருக்கட்டும், இல்லை அருந்ததி சமூகத்தில் இருந்த படுகொலையாக இருக்கட்டும், இந்த கொலை குற்றத்தில் எந்த கொலை குற்றவாளிகள் ஈடுபட்டாலும் அவர்கள் கண்டிப்பாக பிணையில் வராத அளவிற்கு சிறைக்குள்ளே வைச்சு தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளையும் கோரிக்கையையும் வைத்துக்கொண்டு மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.